நடந்து போ. தெரியுதா?
எங்கே இருக்கு?
இப்போ நம்ம பார்த்த இடமே எங்கே இருக்குன்னு தெரியல, பத்தியா இல்லையா?
அங்கே பார்த்தோம் நம்ம.
அங்கே பார்த்தோமா? எங்கே?
அப்படியே பின்னாடி வந்துருக்கோம்.
இந்த இருக்குது இந்த இடம் தானே?
இங்கே தான் நிற்கிறா.
ஆ, ஆனால் இங்கேருந்து நம்ம சும்மா பார்த்தோம்னா உட்காரு உட்காரு, அங்கேயே உட்காரு, அங்கேயே உட்காருனா என்னத
இங்கே மாமா மொச்சிக்கிட்டேன்.
அந்த இடத்துல தள்ளி உட்காருத. ஆ, அப்படியே இரு. அதை ஆஃப் பண்ணு.
இல்லையா?
ம்
ம், ஏன் எல்லாத்தையும் பண்ணீங்க? எப்படி மாமா நீங்கள் நினைச்சா கிடைக்குது? ஐயா, இந்த இடத்துல தான் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நம்ம காம்பவுண்டை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்துட்டாலே என்ன இப்படி நாறுது? ஐயா, இந்த நாத்தத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை. இப்படி ரொம்ப நாறுது. ஏ, இதை போய் டக்குன்னு ஒரு டப்பாவை எடுத்துருவோம்.
ம்
கரெக்டாக மார்க்கிங். இந்த செடி என்ன சுட்டு விட்டு எரியுது?
ம் நல்லா பார்த்து என்ன ஃபுல்லாக வர மாதிரி கவர் பண்ணிக்க.
ம்
மேலே தூக்கிக்க. சரியா?
ம்
இதுக்குள்ளே தானே போயிருக்கு.
ம்
கொஞ்சம் பின்னாடி போயிட்டு பின்னாடி போயிடு. பின்னாடி போ, பின்னாடி போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா கீழே இந்த பாருங்க,
அது பூச்சி ஒன்றும் இல்லை. சிலந்தி பூச்சிலாம் க்ளோ அடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
சுற்றி
பார்ப்போம். ஆஃப் பண்ணாது. ஆ ஓகே, அடிக்காது விடு.
அது அடிக்கவே இல்லை எதுவுமே.
ம், நீ அங்கடி, நீ அங்கடி, நம்ம சீக்கிரம் முடிச்சுட்டு போவோம். வீடியோ எடுக்கிறியா?
நம் ம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆட்டாமல் இரு. அப்படியே இரு.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
ம்
அந்த கல் எடுக்கல, ஓடிடுச்சு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ எடுக்கிறதுனா
எடுத்துட்டு தான் இருக்கேன்.
இங்கே கிட்டக்கு வா.
ம்,
தெரியுதா?
தெரியுது.
மூணு எங்கே போச்சு?
கல் எடுக்கல போயிடுச்சுன்னு நான் இந்த கல் எடுக்கல, அது கல்லில் ஒட்டிக்கிச்சு. நுனியிலேயே தான் இருக்கணும். என்னது
ஒன்றும் இல்லை சாமி, அது காணுந்த.
இருந்துச்சு? இப்போ தான் பார்த்தேன், அங்கே தான் முடிஞ்சு. கல்லில் இப்போ தானே பார்த்தேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நவுத்துனீங்களா? அப்போ கூட நான் பார்த்தேனே.
இந்த ஒரு அங்கே பிடிச்சி போயிரு.
மண்ணோட மண்ணோட தெரில,
சரி, வீடியோ எடுத்துட்டு தானே இருக்க?
எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். பிடிச்சிட்டிங்க,
கொட்டு இல்லை.
அவ்வளோதான் போச்சு. டக்குன்னு மூணுங்க, டக்குன்னு மூணுங்க, டக்குன்னு மூணுங்க. கட்டுங்க.
லைட்டாக
ஆ ஃபோக்கஸ் பண்ணுங்க.
நீ ஒரு பக்கம் பண்ணுவானா?
அங்கிட்டு இருக்கு. அழகா இருக்குல்ல? என் காலெல்லாம் கூசுது.
வணக்கமா.
ஏதோ பாட்டு பாடுறாங்க. புரியுதா உங்களுக்கு? தெரியுதா?
ம்,
ஏதோ பாட்டி பாட்டு பாடுறாங்க. ஏன் மாமா இது பச்சை கலர்ல இருக்குது?
அதான் பண்ணிடு.
பழனியப்பன். ஏன் அப்படி சைடு வாக்கில் எடுக்கிறீங்க?
எல்லா பக்கமும் போய் எடுக்கணும். சிங்கிச்சா
ம்
அந்த லைட் ஆஃப் பண்ணு.
ம்
நல்லா இருக்குல்ல?
ம் எப்படி இந்த
அந்த டப்பா எடு, அந்த டப்பா எடு.
பார்க்குறேன்னா நான் பிறந்த பத்து வருஷத்தில் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன்.
ம்
உங்கள் வீடியோவில் பார்த்துருக்கேன், நேரில் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன்.
ம்
சேக்காது. இப்போ இதையும் பிடிக்க போகிறீங்களா?
ம்
அப்புறம்
உன்னை யார் அதை அடிக்க சொன்னா?
கண்டுபிடிச்சிட்டிங்களா?
சரி விடு, கிட்டக்கவா.
என்ன திரும்ப திரும்ப பார்க்குறீங்க?
ம் சத்தம் கிட்ட வந்துச்சு அதான்.
அதுக்குள்ளே எவ்வளோ பூச்சி வந்துருச்சு பாருங்க. வந்துருது. நீ வேகமாக போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோ.
இரு இரு,
ஐயோ, என் பக்கத்தில் திரும்பி வந்துடாது. நீ உன ஊடுறது எங்கள் ஒளியெல்லாம் என்று பார்த்து.
அதை ஆஃப் பண்ணு.
ஓகே, கலரில்
இன்னும் நூல் ஒட்டிருக்கு.
டயர்கிட்ட மட்டும் போக விடாதீங்க. டக்குன்னு நம்ம அதை பார்க்காம ஏற்றிட்டு போனால் என்ன பண்ணுறது? பாவம். ஜந்துக்களை ஜந்துக்களை இந்த ஜந்து என்ன பண்ணுறோம்?
You can learn flute very easily. It's one of the most simplest instrument which you can play from anywhere in the world. You just need your instrument.
நிறைய நடமாடும் ஜந்துக்கள் இந்த
அப்படியே இரு, அதை ஆஃப் பண்ணு.
இதையா? ஆ,
ம்
இது மேலே உள்ள பாக்டீரியா. ஏன் மாமா இது ரொம்ப தூரம் போக மாட்டேங்குது?
ம்
இதுதான் ஏன் மாமா தேல்லாம் ஒரு ராசின்னு வச்சுருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு இப்போ ஏதாவது இருக்குமோன்னு தோணுது கொட்டாய்க்குள்ள.
எங்கே?
மாமா இதுக்கு என்னாச்சு?
ஒன்றும்
அதுவே போட்டு விடுங்க.
இது அவ்வளோதான். அதுக்காக அதுக்கான இடம் கிடச்சிருச்சு. அது இனிமேல் மெதுவாக பூந்து பூந்து போயிட்டு அதோட இடத்துக்கு போயிடும். ஏய் போ போ போயிடு போயிடு. உன்னை அவங்க பாடா படுத்துவாங்க. இன்னொருத்த
ஆ ம்
இது அழகா இருக்குல்ல, நடுப்புற நிற்கிது.
ஆட்டாத.
ஏன் மாமா நீ இது ஒரு ஷாட் எடுத்தாலே போதும். சும்மா ஓடுற மாதிரி ஒன்று எடுத்துட்டு இங்கே பாருங்க. இது ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மூலையில் விட்றீங்க.
ம் இங்கே கிட்ட இப்படி காமி.
அப்படியே பிடிச்சிக்கிட்டோம்.
அப்படியே இரு.
இத்தனை மணிக்கு வந்து அப்போ பார்க்கலாம்.
ம் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி தான் பேச வேண்டியது.
நீங்கள் தான் சொன்னீங்க பச்சை ஓனான்னு. உயிரோட இருக்குன்னு செத்துருச்சுன்னு சொல்லணும்.
அப்படியே அதை ஆஃப் பண்ணு.
ஒன்று இந்த லைட்டு நல்லா இருக்கும் மாமாண்ணா. மூக்கில் வந்து ஈசல் உட்காந்து ரோஸ். இது அழகா இருக்கு. கேமராலே அவங்க அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வச்சிருந்தீங்களா ஒரு செப்பல், அந்த கலர்.
ம் சென்டராக அடிக்கணும் சரியா?
எங்களை நீங்கள் பாவம் சுத்த விடுறீங்க. அந்த இந்த லைட்டு கொடுங்க. இந்த இவ்வளோ அல்ட்ரா வீணா ஒயலட்டா?
ம்
ஏன் அது பேர் அல்ட்ரா ஒயலட்டு?
அடிக்கிறியா அது மேலே?
ம்
அப்படியே அடி.
அழகா இருக்கு ப்ளூ கலர். அடிச்சிட்டு தான் இருக்கு. அது பூந்து பூந்து ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் அதுங்களோட
தூரத்தில் இருந்து அடி. ம் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் கிட்டக்கோ கிட்ட கொஞ்சம் கிட்டக்கோ. ம் இன்னும் கொஞ்சம் மேலே போ பொறுமையா. ஆ
இலைங்கள்ல தண்ணியில உள்ள பாக்டீரியாக்கள் தெரியுது. திரும்புறாங்க.
அம்மா இங்கிட்டு நம்ம வந்து பார்க்கவே இல்லை. இங்கிட்டு இருந்திருக்குங்களா?
கரெக்டாக அடி.
ம்,
கிட்டக்க அடி. ம்,
மேலே இருந்து அடிக்கணுமா? திரும்பிடுச்சு என் பக்கம். ஏன் மாமா இது என்ன நோக்கியே வந்துக்கிட்டு இருக்கு?
ஒழுங்கா அடி தமிழ், சென்ட்ரா லைட்டை. ம்.
அது போகுது, அதை துரத்திக்கிட்டு நம்ம போகிறோம்.